கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம் தேவனை துதிக்கலாம். எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு ஒத்தாசை. எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு ஒத்தாசை. இயேசுராஜனை ஸ்தோத்தரிப்பே, இந்த ஏழையின் ஜெபம் கேட்டா. இயேசுராஜனை ஸ்தோத்தரிப்பே, இந்த ஏழையின் ஜெபம் கேட்டா. எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு ஒத்தாசை. எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு ஒத்தாசை. இக்கட்டில் மனித உதவி இல்லாமலே அற்று போனாலும், இக்கட்டில் மனித உதவி இல்லாமலே அற்று போனாலும், எனக்கொத்தாசையை தினம் தப்பாமலே இயேசு நாமத்தில் கிடைத்திடுமே. எனக்கொத்தாசையை தினம் தப்பாமலே இயேசு நாமத்தில் கிடைத்திடுமே. எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு ஒத்தாசை. எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு ஒத்தாசை. எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எங்கள் கண்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எங்களுக்கு ஒத்தாசை கிடைக்கிறதற்காக நன்றி. தொடர்ந்து நீர் எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளை தியானிப்பதற்கு சங்கீதம் 121 அதனுடைய 1 வாசிக்கிறேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்.
வாசித்து கேட்ட இந்த சங்கீதத்தில் நாம் ஒரு காரியத்தை பார்க்கிறோம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுக்கிறேன் என்று. எருசலேம் எப்படி இருக்கிறது என்றால், பர்வதங்களினாலே சூழ்ந்திருக்கிற ஒரு பட்டணம்தான் எருசலேம் என்பது. அதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எங்கும் பல இடங்களில் மலைகள் இருக்கிறது. ஒலிவு மலை இருக்கிறது, இன்னும் சுற்றி சுற்றி பல பர்வதங்கள் இருக்கிறதுனால அந்த இஸ்ரவேலினுடைய பூமி அமைப்பு ஒரு பெரிய பாதுகாப்பை அது கொடுக்கிறது. நமக்கு தெரியும், இமயமலை இந்திய தேசத்துக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கிறது. இது போல் இஸ்ரேல் தேசத்திற்கு மலை என்பது ஒரு சுற்றிலும் பாதுகாப்பாக இருக்கிறது. தேவனுடைய ஆலயத்துக்கு வரக்கூடிய மக்கள் அந்த ஆலயத்தில் நின்று கொண்டு அந்த இஸ்ரேல் தேசத்தை அவங்க பார்த்தாங்கன்னா சுற்றிலும் மலைகள் காணப்படுகிறதை பார்க்க முடியும். ஏனென்றால் எருசலேம் தேவாலயம் கூட மோரியா மலையில் தான் கட்டப்பட்டது என்று நமக்கு வேதத்தில் படிக்க முடியும். ஈசாக்கை பலி செலுத்தின இடத்துல தான் எருசலேம் தேவாலயமும் இருந்தது. அப்போ ஜனங்கள் எல்லாருமே அந்த எருசலேமுக்கு வர்றவங்கெல்லாம் அந்த மலையவே பார்ப்பாங்க, அந்த மலையை நோக்கி வருவாங்க. எதுக்காக? இந்த மலையில் இருக்கிற மோரியா மலையில் இருக்கக்கூடிய இந்த தேவாலயத்தில் போய் ஜெபம் பண்ணும்போது தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்பார்னு அந்த மலையவே பார்க்குறாங்க. இது போல் சங்கீதக்காரன் அழகாக வர்ணிக்கிறாரு, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம், எனக்கு ஒத்தாசை வரும் மலைக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். அந்த ஒத்தாசை வரும் பர்வதம் யாராம்? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தராம். பாருங்க, நீங்கள் உங்களுக்கு உதவிக்காக ஒத்தாசைக்காக நீங்கள் பலரையும் இந்த நாட்களில் தேடி இருந்திருக்கலாம். யாருமே உங்களுக்கு உதவுவதற்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். சங்கீதம் 2 சங்கீதம் 6 வசனம் சொல்லுகிறது, நான் என்னுடைய பர்வதமாகிய சீயோனில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்று அங்கே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சீயோனில் பர்வதத்தில் அபிஷேகம் பண்ணி வச்சிருக்கிறார். எதுக்காக தெரியுமா? யாரெல்லாம் அவரை நோக்கி பார்க்குறாங்களோ, அந்த ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக தங்களுடைய கண்களை யாரெல்லாம் நோக்கி பார்க்குறாங்களோ அவர்கள் எல்லாருக்கும் உதவி செய்கிறதற்கு அபிஷேகிக்கப்பட்ட தேவன், அபிஷேகிக்கப்பட்ட கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவராக இந்த நாட்களில் இருக்கிறார். சங்கீதம் 123 சங்கீதக்காரன் சொல்கிறாரு, பரலோகத்தில் வாசமாக இருக்கிறவரே உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேங்கிறார். நீங்கள் இன்றைக்கி யாரையும் பார்த்து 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 ஏமாந்து போகாதீங்க.
அந்த மனுஷனுக்கு உதவி வரும், இவங்க எங்கேயுமே எந்த உதவியுமே நமக்கு நிரந்தரமாக வரப்போகிறதில்ல. நமக்கு உதவுகிற ஒருவர் உண்டு இந்த பூமியில். நீங்கள் எப்போ வேணுமானாலும் அவரை பார்க்கலாம், எப்போ வேண்டுமானாலும் அவரை நோக்கி கூப்பிடலாம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு உதவி வர ஆரம்பிச்சுன்னா அந்த உதவி யாருமே தடுக்க முடியாது. அது வந்து கொண்டே இருக்கும், அது நிரந்தரமாக இருக்கும், அது நின்று போவதில்லை. அது நமக்கு சதா காலங்களிலும் நமக்கு உதவியாக இருக்கும். அதனால் மனுஷனுடைய உதவியை நாடி நாடி வெட்கப்பட்டு அவமானப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு அற்பமாக உங்களை எண்ணப்பட்ட நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இன்றைக்கி உங்கள் தீர்மானத்தை மாற்றுங்க. நான் வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரை நோக்கி பார்க்க போகிறேன் அப்படி சொல்லி ஒத்தாசை வரும் பர்வதமாகிய இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. அவர் உங்களுக்கு துணை செய்து உதவி செய்வார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுத்து ஆண்டவரே ஜெபிக்கிற பாக்கியத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுங்க. உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.